வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கானா பகுதியில் அமைக்கப்பட்ட ஆற்காடு நகராட்சி ஆரம்ப சுகாதார மையம் புதியதாக கட்டப்பட்ட கட்டிடத்தில் இன்று முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தது. அதனை முன்னிட்டு குழந்தைக்கு தங்க மோதிரம், புத்தாடை மற்றும் பழ வகைகள் அரசின் திட்டத்தின்படி கிஃப்ட் பேக் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் SRV தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் மற்றும் மருத்துவ அலுவலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு முதல் பெண் குழந்தை முத்தான பெண் குழந்தையாக வளர வேண்டும் என்று அனைவரும் வாழ்த்தினார்கள். செய்திக்காக ஆற்காடு புதியதாக திறக்கப்பட்டுள்ள மருத்துவ முகாம் கட்டிடத்திலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.